பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்கள் மிக முக்கியமான ஒரு செய்தியை இங்கு கலந்துரையாட வேண்டும். பொதுவாக எங்களுக்கு மத்தியிலே பரவி இருக்கின்ற ஒரு நோய்தான் நாங்கள் செய்த பாவங்களை பகிரங்கப்படுத்துவது. உதாரணமாக இணையதளங்களில் அல்லது சோசியல் மீடியாக்களிலே நாங்கள் பார்க்கலாம், சிலர் தான் செய்த ஒரு தவறை அதை ஒரு பெருமையாக, நான் இந்த படம் நான் வாட்சிங் இந்த படத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், புதிதாக வெளியான ரிலீஸான ஒரு படத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், அல்லது நான் இந்த ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறேன், நான் ஒரு இந்த பாடலை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகின்ற ஒரு நோய். இதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி, இந்த செய்தி புகாரிலே பதிவாக இருக்கிறது. குல்லு உம்மத்தி முஆஃபன் இல்லல் முஜாஹிரின், என்னுடைய உம்மத்திலே எல்லா மக்களுமே மன்னிப்புக்குரியவர்கள் தான், எல்லா மக்களுமே மன்னிப்புக்குரியவர்கள் தான், ஆனால் முஜாஹிர்களை தவிர. முஜாஹிர்கள் என்றால் யார்? தான் செய்த ஒரு தவறை அப்பட்டமாக மக்கள் மத்தியிலே சொல்பவர்கள். தான் செய்த தவறை அல்லாஹ் மறைத்திருக்க இவன் வெளியே வெளிப்படுத்துவன் தான் முஜாஹிர், இவனை அல்லாஹு தாலா மன்னிக்கவே மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். இன்று இளைஞர்களுக்கு மத்தியிலே இது ஒரு பெரிய ஒரு மனநோயாக மாறி இருக்கிறது. நான் செய்கிறேன், நான் காதலிக்கிறேன், நான் திருடுகிறேன், நான் களவாடுகிறேன், நான் சினிமா பார்க்கிறேன், நான் அந்த பெண்ணோடு பழகுகிறேன் என்றெல்லாம் தன்னுடைய பாவங்களை அந்தரங்க செய்திகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிலை எங்களுக்கு மத்தியிலே பரவலாக காணப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். எனவே குறிப்பாக இளைஞர் சமூகம் அல்லது யுவதிகள் ஒரு பாவத்தை தூண்டுகின்ற மாதிரி தான் செய்த ஒன்றை போடுகின்ற பொழுது அதை தெரியாதவர்கள் கூட இவர்களை பார்த்து பழகி இவர்கள் போன்று நானும் செய்ய வேண்டும், இவர்கள் போன்று நானும் நடக்க வேண்டும் என்ற மனோநிலைக்கு தள்ளப்பட்டு இவர்கள் பாவம் செய்ய ஆரம்பிப்பார்களா இருந்தால், மன் சன்ன சுன்னதன் ஹசனா ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா வமன் சன்ன சுன்னதன் செய்யத்தன் ஃபலஹு விஸ்ருஹா வ விஸ்ரு மன் அமில பிஹா என்ற இந்த செய்தி நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். யார் ஒரு நல்ல செயலை மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துகிறாரோ அதை பின்துயர்ந்து யாரெல்லாம் அதை செய்வார்களோ அவர்களுடைய நன்மை இவருக்கு கிடைப்பது போன்று, இவர் அறிமுகப்படுத்திய தீய செய்தியை யாரெல்லாம் பார்த்து பின்பற்றி செயல்படுத்துவார்களோ இது அந்த பாவத்தினுடைய அனைத்து பங்கும் இவருக்கு வரும் என்பதை மிக தெளிவாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள். எனவே பாவங்கள் செய்த பாவங்கள் மனிதன் அடிப்படையிலே நாங்கள் பாவம் செய்யாதவர்கள் அல்ல, செய்பவர்கள் தான். எனவே அந்த பாவம் செய்தவர்கள் அந்த பாவத்தை மக்கள் மத்தியிலே பிரபல்யமாகுவதற்காக அல்லது மக்கள் மத்தியிலே அதை பிரபல்யப்படுத்துவது என்பது மன்னிக்கப்படாத ஒரு குத்தம் என்பதை நாங்கள் புரிந்து செயல்பட வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது.